தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
28 வயசா இருக்கும், 30 வயசா இருக்கும், திருமணம் நடக்காது. திருமணமே உங்களுக்கு ஒரு பெரிய சவாலா இருக்கும். இவங்க என்ன செய்யணும்?
இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க விரதம் இருந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபாடு பண்ணுனீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு 9 மாதத்திற்குள்ளாகவே திருமணம் அமைஞ்சிடும்.
பரிகாரம் செய்யற எல்லாருக்குமே இது வந்து கல்யாணம் ஆயிடுதா?
நம்ம பரிகாரங்கள் செய்யறோம் அப்படின்னா நம்ம முழு மனதோட நம்பி ஒரு செயலை செய்யணும். இயல்பா மிதுன லக்னம் அட்சய லக்னமாக போகும்னா அவங்களுக்கு எதிர்பாராத திடீர் திருமணங்கள், காதல் திருமணங்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. மிதுன லக்னம், கன்னி லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னத்துக்கு சொந்தமா தொழிலே பண்ணாதீங்க. நீங்க முதலீடு போட்டீங்கன்னா முதல் வராது. முதலீடு போட்டுட்டு எனக்கு பரிகாரம் சொல்லுங்க, நான் இதுல இருந்து மீண்டு வரணும்னா எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா அது தொழிலுக்கு உபயோகம் இல்லாத ஒரு லக்னங்கள். வெள்ளருக்கு விநாயகருக்கு இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் நீங்க பூஜை பண்றீங்கன்னா எவ்வளோ நாள்பட்ட நடக்காத தடைப்பட்ட காரியங்கள் கூட கட்டாயம் இந்த
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து Aadhan Aanmeegam மூலியமா ALP ஜோதிடத்துல நிறைய புதுமையான விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க ஸ்ரீ குரு டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார் அவர்கள். வணக்கம்.
ஆதன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஒரு விஷயம் நம்ம நேயர்கள் எல்லாருமே கேட்கறது என்னன்னா, வாழ்க்கையில எனக்கு ஆரம்பத்துல இருந்து சவாலாவே இருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறேன், எதை தொட்டாலுமே வந்து அங்க ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு கட்டத்திலையும் வரக்கூடிய பிரச்சனைகளையும் சவால்களையும் எப்படி வந்து நம்ம முறியடிக்கலாம் அப்படின்றத பத்தி இன்னைக்கு ALP ஜோதிடம் மூலயமா நீங்க எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. முதல்ல 28 வயசா இருக்கும், 30 வயசா இருக்கும், திருமணம் நடக்காது. திருமணமே உங்களுக்கு ஒரு பெரிய சவாலா இருக்கும். இவங்க என்ன செய்யணும்?
பொதுவாக திருமணம்ங்கிறது நம்ம ஜாதகத்துல முதல்ல அதற்கான சூழ்நிலைகளை நம்ம பார்க்கணும். ஒரு சிலருக்கு பரிகாரம்ங்கிறது ஒன்றும் சும்மா இல்லை, அந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணினாவே போதும், அதற்கான தேவதையை வழிபட்டாலே போதும், அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக திருமணம் அமைஞ்சிடும். ஒரு சிலருக்கு அதில் பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அப்படி பிரச்சனைகள் இருக்கும்போது அதுக்கு கொஞ்சம் கூடுதலாக அவங்க கொஞ்சம் தன்னை வருத்தி சில பரிகாரங்கள் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரு சிலருக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை பார்த்தா அமையும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். அப்படிப்பட்டவங்க அந்த மாதிரி வாழ்க்கை துணை பார்த்தா தான் அவங்க வாழ்க்கைங்கிறது நல்லா இருக்கும். சரி, பரிகாரம் நம்ம சொல்கிறோம், அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும், அந்த வாழ்க்கை கண்டினியூவாக நடக்கணும் இருக்கணும் இல்லையா? நிறைய பேருடைய வாழ்க்கையில கல்யாணம் ஆகிடும், பரிகாரம் பண்ணோன்னா கல்யாணம் ஆகிடும், ஆனால் அந்த வாழ்க்கை வந்து கண்டினியூ ஆகாது, அது இடையிலே பாதியிலே கட் ஆகிடும். அப்போ அவங்க வந்து ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்க அவங்க ஜாதகத்தில் உள்ள சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உள்ள வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுல அவங்க வந்து மாற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ நமக்கு பிராப்தம்னு ஒன்று இருக்குது. ஜாதகம்ங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு ரெக்கார்டு தான் ஜாதகம். நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன், நான் இந்த அப்பா அம்மாவுக்கு தான் பிள்ளையாக பிறக்கணும், என்னுடைய வாழ்க்கை சூழல் இப்படி தான் இருக்கணும், நான் ஒரு பணக்காரனாகவோ அல்லது லோ பட்ஜெட்லேயோ அல்லது சிரமப்படக்கூடிய ஒரு இதுலேயோ இல்லை ஒரு அப்பர் மிடில் கிளாஸ்லேயோ வாழக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியோடு தான் வந்திருக்கேன். எனக்கு நான் இந்த வேலை தான் செய்யணும், இன்னார் தான் மனைவியாக அமையணும் அல்லது இன்னார் தான் கணவனாக அமையணும், இந்த மாதிரி தான் குணத்துடைய இருக்கக்கூடிய குழந்தைகள் அமையணும், இவங்க தான் மாமியாராக வரணும், இவங்க தான் மாமனாராக வரணும், நாத்தனாராலெல்லாம் நான் அவஸ்தைப்படணும், இல்லை நாத்தனாரே எனக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறது எல்லாமே ஆல்ரெடி ஃபிக்ஸடு. அந்த ஃபிக்ஸடான அந்த நிஜத்தை வந்து இப்போ நம்ம நிழலாக அனுபவிக்கிறோம். அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அது ஆல்ரெடி அங்கே படமாக ஓட்டப்பட்ட நிகழ்வை தான் நம்ம இப்போ ரியலாக அனுபவிக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்துட்ருக்கோம். சில நேரங்களில் நமக்கே தோணும், இதெல்லாம் எங்கேயோ முன்ன மாதிரி நடந்த மாதிரியே இருக்கே அப்படின்லாம் தோணும்.
ஆமா. ம்.
அப்போ அது ஆல்ரெடி அது ட்ரையல் பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் தான் நம்ம இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து நம்ம இதை பண்ணியிருந்தா நம்ம மாற்றிடலாமா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இருக்கலாம். பட் ஆனால் அங்கே ஜாதகத்தில் அது காமிச்சு கொடுத்துடும். அப்போ அதுதான் அந்த ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தினி குல சம்பாதம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா. நம்ம என்ன எடுத்து வச்சுட்டு வந்தோமோ அதைத்தான் நம்ம இப்போ இட்லிக்கு மாவாட்டி வச்சுட்டு அந்த இட்லியை தான் நம்ம சாப்பிட முடியும். கொஞ்சம் மாற்றி வேணால் தோசையாக சாப்பிட்லாம், ஒரு பணியாரமாக சாப்பிட்லாமே தவிர அதுக்காக நான் வந்து வெரைட்டி ரைஸாக மாற்ற முடியுமான்னு முடியாது. இப்போ அந்த மாவில் நான் என்ன பண்ண முடியுமோ அதைத்தான் நான் சாப்பிட முடியும். அந்த மாதிரி தான் நம்ம ஜாதகத்தில் பரிகாரம் என்பது. அப்போ அந்த பரிகாரம்ங்கிறதுல ஒரு புரிதல் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அவசியம் தேவை. இப்போ அந்த வாலிப வயசுல இருக்காங்க, இவங்களுக்கு இந்த பரிகாரம் செய்யணும்னா முதல்ல உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு, அதுவும் நம்ம ஏஎல்பியில் ஏன் பார்க்கணும்னு அறிவுறுத்துறோம், ஏன் படிக்கணும் அப்படின்னு அறிவுறுத்துறோம்னா, சரியான வயசுல திருமண காலம் இருக்கும், அவங்கள தேடி வரணும் வந்திருக்கும். ஆனால் இவங்க வேண்டாம், நான் லைஃப்ல செட்டில் ஆகணும்னு சொல்லி ஒரு கமிட்மெண்ட்டை உருவாக்கி அந்த நேரத்தை விட்டுடுவாங்க. அதுக்கப்புறம் வேணும் வேணும்னாலும் அங்கே கிடைக்காது. அப்போ கடவுள் வாய்ப்புகளை ஒரு தடவை ஒருத்தருக்கு கொடுப்பாரு, ஒருத்தருக்கு 100 தடவை கூட வாய்ப்புகளை கொடுத்துடுவார்.
ம்.
அப்போ அதெல்லாம் நமக்கு எப்படி இருக்கு, நம்மளுடைய அமைப்பு எப்படி இருக்கு, அப்போ எந்த டைமுக்குள்ள நான் முதல்ல கல்யாணத்துக்கு தயாராகணும்னு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நிறைய இன்னைக்கு நம்ம வகுப்புல வந்து வாலிப வயசுல உள்ள பிள்ளைங்க தான் படிக்கிறாங்க. அவங்க ஏன் படிக்க வந்ததுக்கான காரணம் என்னன்னு கேட்டேன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்னுடைய லைஃப்பை நான் தெரிஞ்சுக்கணும், எப்படி வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுக்கணும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பதிலாக இருக்கு. அப்போ நீங்கள் சரியான வயசுல நமக்கு திருமணத்திற்கான காலம் எது, இந்த நேரத்தில் கிரகங்கள் நமக்கு ஒத்துழைப்பு தருதா, நம்ம நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க முடியுமா, இல்லை பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதான் ஃபர்ஸ்ட் பரிகாரமே. அதுதான் உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கைன்னு அந்த ஜோதிட வாசகத்தில் பொதுவுடை மூர்த்தி சார் ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு இந்த நேரத்தில் திருமணம் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும்போது, ஒரு உதாரணத்திற்கு ஒரு மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்க. இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு இயல்பாக மிதுன லக்னம் அட்சய லக்னமாக போகுதுன்னா அவங்களுக்கு எதிர்பாராத திடீர் திருமணங்கள், காதல் திருமணங்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. யாராவது இவங்கள அந்த சரியான நேரத்தில் ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க ஏதாவது தொழில் கமிட்மெண்ட் காரணமால இல்லை கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு எந்த பதிலும் சொல்லாமல் இருந்திருப்பாங்க. அது அப்படியே அந்த நேரம் தள்ளி போயிடும். அதுக்கப்புறம் இவங்க தேடி போனாலும் அந்த வாழ்க்கை துணை அமையாது.
இப்போ இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் நடந்த ஜாதகங்கள் நம்மக்கிட்ட நிறையவே இருக்குது. நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போதே சொல்லிடுவோம், ஏன் போன வருஷம் வந்ததை ஏன் மிஸ் பண்ணீங்க அப்படின்னா, வந்தாங்க நாங்கள் தான் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக பார்க்கலாமேன்னு விட்டுட்டோம் அப்படிம்பாங்க. இப்போ இது வந்து ஒரு வழி பாதை மாதிரி தான்.
ம்.
ஒன்றை மிஸ் பண்ணிட்டோம்னா அதே மாதிரி திரும்ப நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறது கடவுள் நமக்கு விதிச்சு தான் அமைச்சிருக்காரு. இதை விட பெஸ்ட்டாக வேறு ஏதாவது கிடைக்கலாம், பட் ஆனால் எல்லாருக்கும் அது கிடைக்காது அப்படிங்கிறது ரியல். அப்போ என்ன பண்ணுறோம், இந்த பரிகாரங்கிற பொறுத்தளவில் இந்த மிதுன லக்னத்திற்கு திருமண பந்தத்தை உருவாக்கி தரக்கூடியவர் குருவாக இருப்பார். நீங்கள் வந்து ரொம்ப அறிவாக புத்திசாலியாக எனக்கும் நான் படித்த மாதிரியே எனக்கு வரன் வேணும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் அங்கே அனுபவஸ்தர் தான் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக அமையணுங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அப்போ அந்த அனுபவம் வந்து உங்களுக்கு போதுமானது. அது உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் பணம் படிப்புங்கிறது எதுக்காகன்னு நிறைய பேருக்கு இன்றைக்கி டீனேஜ் உள்ளவங்களுக்கெல்லாம் புரியலை. படிப்புங்கிறது பணம் சம்பாதிக்கிறதுக்கு, வேலைக்கு போகணும், படித்து என்ன பண்ண போகிறோம், நல்ல வேலைக்கு போக போகிறோம், நல்ல வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்க போகிறோம். ஆனால் இங்கே ஜாதகத்தில் நமக்கு அனுபவம் இருக்குது, அவங்க பணம் சம்பாதிக்கக்கூடிய வித்தை தெரிஞ்சிருக்கு, நல்ல கௌரவமான குடும்பமாக தான் இருக்கும். ஏன்னா ஏழாம் வீடு குருவுடைய வீடுனாவே அது கௌரவமான குடும்பமாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது எனக்கு படிப்பு தான் வேணும்னு நான் பிடிச்சிட்டு நின்னுன்னா ஒரு நல்ல வாழ்க்கையை நான் இழந்துருவேன். இப்போ இந்த புரிதலை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த ஏழாம் இடம் குருவுடைய வீடாக இருக்கிறதுனால அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபாடு பண்ணுனீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு 9 மாதத்திற்குள்ளாகவே திருமணம் அமைஞ்சிடும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பண்ணினீங்கன்னா கட்டாயம் அமையும்.
ம்.
எனக்கு இப்படி தான் வேணும், நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன், எனக்கு டிகிரி நான் என்னை விட கூட படித்த மாப்பிள்ளை தான் வேணும், என்னை விட கூட படித்த பொண்ணு தான் வேணும்னா அந்த கிரகங்கள் கொடுக்காது. உங்களுக்கு என்ன அளவு, இந்த பானை இவ்வளோதான் அரிசி பிடிக்கும்னா அவ்வளோதான் போட முடியும், அதுக்கு மேலே எனக்கு கேட்டால் அது பொங்கி வீணாக போயிடும், அடுப்பை அணைச்சிடும். அந்த மாதிரி தான் நம்ம சில நேரங்களில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய முடிவுகள் நமக்கு பிரச்சனை தரக்கூடியதாக மாறிடும். அதனால அந்த 25லேருந்து 28 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க கம்பல்சரி 30க்குள்ளே கல்யாணத்தை முடிச்சுடுங்கன்னு சொல்லுவோம். உங்கள் ஜாதகம் பிரச்சனைக்குரிய ஜாதகமாகவே இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை உங்களுக்கு எங்கே பிரச்சனைகள் வரப்போகுது, அப்போ என்ன மாதிரியான நிகழ்வுகளை நீங்கள் சந்திக்க போறீங்கன்னு நம்ம தெரிஞ்சு அதுக்கு நம்ம சொல்யூஷன் சொல்ல முடியும். கல்யாணம் எப்படி பண்ணினா ஆகும், எந்த மாதிரி வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்தா ஆகும் அப்படின்னு இருக்கு. ஒன்றும் இல்லை, உங்களுடைய ஏழாம் பாவகம் பாதிக்கப்பட்டிருக்கு, 6லயோ 8லயோ உங்களுடைய ஏழாம் பாவக அதிபதி இருக்கு அப்படின்னா அங்கே திருமணம் நடக்காது. அந்த திருமணம் நடந்தாலும் அந்த பிரச்சனைக்குரிய திருமணமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஏஎல்பி படிச்சு யார் வேணாலும் அசால்ட்டாக சொல்லிட முடியும். அப்போ எப்படிப்பட்ட வரன் தேடணும் அப்படின்னா இந்த பிரச்சனையை வேலையாக கொண்ட வரனை தேர்ந்தெடுங்க.
ம்.
ஒரு சிலர் வந்து நான் டாக்டர் படிச்சிருக்கேன், எனக்கு டாக்டர் தான், ஏன் நர்ஸை பாருங்களேன், இல்லை மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறவங்கள பாருங்களேன், மெடிக்கல் ஃபீல்டில் உள்ளவங்கள பாருங்களேன், போதும்.
ஒரே துறையில இருந்தா போதும்.
இப்போ நான் என்ஜினியராக இருக்கேன்னா என்ஜினியராக தான் தேடுவாங்க. ஏன் அதே டிப்ளமோவில் அதே வேலையை பார்க்குறவங்கள பார்க்கலாம் இல்லையா? அப்போது இதை இந்த மாதிரி மாற்றி பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
போலீஸு அதை பாருங்கள். எப்போதுமே சதா பிரச்சனைக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த படிப்பை படித்த வரனாக பாருங்கள். வக்கீல், நிறைய பேர் கண்ணை மூடிக்கிட்டு போலீஸும் வக்கீலும் வேண்டவே வேண்டாம், எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா உடனே அவங்க அதை தான் ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான தாட்டில் இருக்காங்க. இந்த ஜாதகத்திற்கு வக்கீல் மாப்பிள்ளை அமைஞ்சா நல்லாயிருக்கும், போலீஸ் மாப்பிள்ளை அமைஞ்சா நல்லாயிருக்கும், டாக்டர் மாப்பிள்ளை கிடைச்சா நல்லாயிருக்கும், இல்லை என்ஜினியரிங் கிடைச்சா இந்த பொண்ணு பாதிக்கப்படும், இல்லை இந்த பையன் பாதிக்கப்படுவார் அப்படிங்கிற அமைப்பு அங்கே ஜாதகத்திலே நமக்கு காமிச்சு கொடுத்துரும். அதுக்கு தகுந்த மாதிரி வரனா நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒன்றும் இல்லை, ஒரு கிரகம் 8ல் நிற்கிது, கல்யாணம் நமக்கு தடைப்படுது அப்படின்னா அவங்க யாருக்கும் சொல்லாமல் வெளிப்படையாக திருமணத்தை நடத்தாமல் ஒரு கோயிலில் கூட்டிகிட்டு போய் சிம்பிளாக திருமணத்தை நடத்திக்கணும். இல்லை எங்களுக்கு கௌரவத்தை நாங்கள் காப்பாற்றணும், நாங்கள் பப்ளிக்காக தான் பண்ணணும், எங்களுக்கு ஒரே பொண்ணு ஒரே பையனை கிராண்டாக பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அந்த கல்யாண வாழ்க்கை கண்பட்ட மாதிரி திஷ்டியான மாதிரி ஆகிடும். அப்போது எப்படி நடத்தணுங்கிறத முதற்கொண்டு நம்ம ஜாதகத்தில் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். 6ல் இருக்குன்னா கடன் வாங்கி தான் நீங்கள் கல்யாணம் பண்ணணும். என்கிட்ட காசு இருக்குங்கிறதுனால நான் கௌரவமாக பண்ணக்கூடாது. அந்த ஏதோ ஒரு பணத்தை நீங்கள் கடனை வாங்கி கல்யாணத்தை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கடனை கட்டிடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி பிரச்சனைகளை வேலையாக கொண்ட படித்த வரனாக பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு சுலபமாக கல்யாணம் ஆகிடும். சரி, இந்த பிரச்சனைக்கு ஒரு சில கோயில்கள் வந்து ரொம்ப விசேஷமாக பரிந்துரை பண்ணுறது உண்டு. ஏன்னா எந்த கிரகம் பாதிக்கப்படுதோ அந்த கோயில்களுக்கு இவங்க ஊர்ல இருந்து ஒரு 60 கிலோமீட்டர் தொலைவில் அந்த பிரச்சனைக்கு உரிய தெய்வம் அங்கே ரொம்ப விசேஷமான ஒரு ஆலயமாக அங்கே இருக்கும். அங்கே போய் இவங்க வழிபாடுகள் பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம்.
எல்லாருக்குமே அப்படி இருக்குமா மேம்?
எல்லா ஜாதகத்துக்குமே அப்படி உண்டு. ஏன்னா 8ஆம் இடமும் 6வது வீடோ தொடர்புல இருந்தால் அந்த கோயிலை பற்றி யாருக்குமே தெரியாது. அப்படி வெளியில தெரியாத, இப்போ இன்னைக்கு கல்யாணம்னா என்ன பண்ணுவாங்க, ஒன்று பழனியில் பண்ணுறோம், திருப்பதியில் பண்ணுறோம், திருச்செந்தூரில் பண்ணுறோன்னு நமக்கு தெரிந்த கோயில்களில் நம்ம சொல்கிறது வழக்கம் இல்லையா? இது அப்படி பண்ணக்கூடாது. மறைமுகமாக ஏதாவது காட்டு கோயில்களில் அந்த தேவதை யாருன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். 7ஆம் பாவகத்தின் அதிபதி யாரா இருக்காங்கன்னு பார்க்கணும். ஒன்றும் இல்லை, 7ஆம் பாவகத்தின் அதிபதி சனியாக இருந்தால் உங்களுடைய ஊர்ல உள்ள காவல் தெய்வங்கள், உங்களுடைய முன்னோர்கள் பாட்டன் பூட்டன் கும்பிட்டுருப்பாங்க.
ம்.
இப்ப போக்குவரத்து இல்லை, அல்ல ரொம்ப தூரமா விலகி வந்துட்டாங்கிறதுக்காக அந்த ஊருக்கே போகாம விட்டுருப்பாங்க. அங்க போய் நீங்க அந்த கோயில்ல கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். 5 8 சம்மந்தம் இருந்தா பூர்வ புண்ணிய குற்றம் இருக்கு, அப்ப முன்னோர்கள் வாழ்ந்த இடத்துல போய் நீங்க திருமணத்தை பண்ணுங்க, அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த மாதிரி இந்த பரிகாரங்களுடைய தன்மைகளை அறிஞ்சு நீங்க பரிகாரம் தேடினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சக்சஸ் ஆகிருக்கும். நம்ம வாழ்க்கையில ஒரு சில காரியங்கள் நமக்கு நிறைய தடைகளை தருது, பிரச்சனைகளை தருதுன்னா அதுக்கு என்ன காரணம்ங்கிறது நம்ம சுலபமாக புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இந்த எந்த ஒரு ஜோதிட வகுப்புலையும் இல்லாத ஒரு கான்செப்ட் வந்து நம்ம வகுப்புல கர்மாங்கிற ஒரு தியரி உண்டு.
இது எதனால வந்தது, ஏன் வந்தது, நான் என்ன தப்பு செஞ்சதுனால இந்த தண்டனை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அப்போ அந்த தண்டனையை நான் யார் மூலியமா சரி பண்ணணும். இப்போ உங்க மனசை நான் நோகடிச்சேன்னா உங்களுக்கு தான் நான் மருந்து தடவணுமே தவிர அடுத்தவங்களுக்கு அவங்கள திட்டிட்டேன்ப்பா சாரி நான் உன்னைய திட்ட மாட்டேன்னு சொல்றதுக்கு பேர் மருந்து கிடையாது. அப்போ உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும், உங்கள்கிட்ட நான் வாழ்த்து வாங்கணும் அப்படிங்கிறது தான் இதுல உள்ள கான்செப்ட். அதை நீங்க புரிஞ்சு உங்க ஜாதகத்துல அந்த தவறு என்னன்னு சுட்டி காமிச்சிடும். கல்யாணம் நடக்கல, இப்போ யார் எந்த கிரகம் உங்களுக்கு அந்த நடக்காம தடுக்குதுன்னு பார்க்கணும். அந்த உறவு முறை உங்களுக்கு பாதகத்தை தருதான்னு பார்க்கணும். இப்போ அவங்கள்ட்ட நீங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு நீங்க ஒரு செயலை தொடங்குறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு 100% இல்லை 200% அந்த பரிகாரம் வேலை செய்யும், உங்களுக்கு நற்பலன்களை தரும். நான் அதை பண்ணாம நான் எந்த கோயிலில் போய் பரிகாரம் பண்ணினாலும் அந்த பரிகாரம் எனக்கு பலன் தராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
மேம், இதுல இன்னும் ஒரு கேள்வி கூட இருக்கு மேம். பரிகாரம் செய்யற எல்லாருக்குமே இது வந்து கல்யாணம் ஆயிடுதா? பரிகாரம் செய்யற எல்லா குழந்தைகளும் நல்லா இருக்காங்களா? பரிகாரம் செய்யற எல்லா குழந்தைகளும் வந்து நல்ல மதிப்பெண் எடுக்கிறாங்களா? இல்லையே, பரிகாரம் எல்லாருக்கும் வேலை செய்தான்னு இங்க ஒரு கேள்வியும் வருது இல்ல மேம்?
கண்டிப்பா பலன் தரும், ஆனா பலன் தராது. வரும் ஆனா வராதுங்கிற மாதிரி தான். பரிகாரம் பலன் தரணும்னா அதுக்கும் நம்ம ஜாதகத்தில் ஒரு இடம் வேணும். ஏன்னா விதி இருக்கணும், விதி இருந்தால் தான் அந்த பரிகாரம் வேலை செய்யும். அந்த விதியை வெல்வதற்கும் அதற்கும் ஒரு விதி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த பரிகாரம் வேலை செய்யணும்னா எந்த இடத்துல அது வேலை செய்யும், எந்த இடத்துல வேலை செய்யாது, அதுவும் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் செய்யக்கூடியவர்களுடைய மனநிலையை பொறுத்து தான் அந்த பரிகாரம் வேலை செய்யும். முழுமையாக இப்போது அம்மா எனக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடு கொடுப்பாங்கன்னு அந்த குழந்தை நம்புச்சுன்னா அந்த குழந்தைக்கு கட்டாயம் உணவு தரும். எங்கள் அம்மா எனக்கு சாப்பாடே கொடுக்காது, எங்கள் அம்மா எனக்கு சாப்பாடே கொடுக்காதுன்னு சொன்னால் அந்த அம்மாவுக்கே ஒரு கட்டத்தில் வெறுப்பு, நம்ம என்ன பண்ணாலும் அந்த குழந்தை இப்படி தான் சொல்ல போகுது, போ உனக்கு பஸ்டா நீயே சாப்பிடுன்னு விட்டுடும். அந்த மாதிரி தான் தெய்வங்களும் நம்ம பரிகாரங்கள் செய்கிறோம் அப்படின்னா நம்ம முழு மனதோட நம்பி ஒரு செயலை செய்யணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு பரிகாரம் ஒன்று, இப்போ நம்ம ஒரு ஸ்டோன் ஒரு பரிகாரமாக சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும்னா இந்த கல் போடுங்க, இது உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யணும், ஒரு கல்லை ரெஃபர் பண்ணி ஒரு மோதிரத்தை போட்டு விட்றோன்னு வச்சுக்கோங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த கல் ஒரிஜினல் தானா, இந்த கல் நம்ம கொடுத்த விலைக்கு ஒர்த்து தானான்னு சொல்லிட்டு அடுத்தவங்கள்ட்ட கேட்பாங்க. பொதுவாக ஒரு கடையில் நகை வாங்கிட்டு இன்னொரு கடையில் கொடுத்தா கூட இது இல்லைங்க மச்சம் கம்மிங்க அப்படின்னு சொல்கிற காலத்தில் நம்ம இருக்கோம். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இதுக்கு போயா இவ்வளோ விலை கொடுத்தீங்க, எங்கள் கடையில் இதை விட சூப்பரான கல் தெளிவான கல் இருக்கும், இதை விட கம்மி தாங்கன்னு அவங்க சொல்லும்போது ஆஹா நம்ம ஏமாந்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள வந்துடும். அந்த மாதிரி அந்த பரிகாரம் செய்து முடிக்கிற வரையும் நீங்கள் எந்த ஒரு நிகழ்வுக்கும் இடம் கொடுக்கக்கூடாது. இது வேலை செய்யுமா, இதை பண்ணினா மட்டும் சரியா வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனா அப்படி சவாலா பண்றவங்களுக்கெல்லாம் சக்சஸும் ஆகிறது உண்டு, நம்பிக்கையோட பண்றவங்களுக்கு தோல்வியும் சந்திக்கிறது உண்டு. அதுக்கும் அவங்க ஜாதகத்துல அதுக்கான இடம் இருக்கும். ஒருத்தர் பரிகாரம் பண்ணி ஜெயிப்பதற்கும் அங்க ஜாதகத்துல வழி இருக்கும், பரிகாரம் பண்ணினாலும் ஜெயிக்க முடியாதுங்கிறதுக்கும் வழி இருக்கும். ஒண்ணு, விதியா எனக்கு வந்து தண்டனையை தருதா, இல்லை நான் போய் அந்த தண்டனையை வாங்கிக்கிறேனான்னு ரெண்டு வழி இருக்கு. இந்த ரெண்டும் தான் நம்மளை ஆக்டிவேட் பண்றது. ஒண்ணு, நான் செவனேன்னு இருக்கேன், என் மேலே கல் வந்து விழுகுதுன்னா அது வந்து என்னுடைய விதி. அந்த விதிக்கு எனக்கு கல் விழுக போகுதுன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அந்த கல் விழுந்தாலும் நான் அடிபடாமல் நான் பாதுகாப்பாக இருந்துக்க முடியும். ஒன்று. அடுத்து நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், அங்கே கல் விழும்னு எனக்கு தெரியும், ஆனால் நானாக போய் நான் சாமர்த்தியமாக நான் தப்பிச்சுக்கலாம்னு நினச்சி போகிறேன்னா அது மதி. அப்போ அங்கே கல் விழுகத்தான் செய்யும். நீ புத்தி இருந்தால் நீ தப்பிச்சுக்கலாம், இல்லைன்னா அந்த கல் உன் மேலே விழுகும். இப்படி ரெண்டு விதமாகவும் நம்ம எடுத்துக்க முடியும். இந்த பரிகாரமும் அதே மாதிரி தான். நம்ம பரிகாரம் செஞ்சால் ஒரு தொழில் நமக்கு நஷ்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த நஷ்டம் அப்படிங்கிறது குறிப்பிட்ட காலம் வரையுங்கிறத நம்ம அட்சயலக்கண பத்ததியில் சொல்லிட முடியும். ஒரு தொழில் அதிகபட்சம் 4 வருஷம் 5 மாதம் 10 நாள் வரையும் வின் பண்ணுதா, இல்லை 1 வருஷம் 1 மாதம் 10 நாள்லேயே அது டவுன் ஆகுதா அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
அப்படி புரிஞ்சுக்கும் போது இந்த பரிகாரம் நீ பண்ணினா இந்த தொழிலில் நீ கண்டினியூஸாக வெற்றி பெற முடியுமா? 4 லக்னத்துக்கு நீ என்ன பரிகாரம் பண்ணாலும் தொழிலில் வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த லக்னத்திற்கு அது சொந்தமாகவே தொழில் பண்ணக்கூடாது.
தொழிலே.
மிதுன லக்னம், கன்னி லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னத்துக்கு சொந்தமாக தொழிலே பண்ணாதீங்க. நீங்கள் முதலீடு போட்டிங்கன்னா முதல் வராது. அப்போ நீ முதலீடு போட்டுட்டு எனக்கு பரிகாரம் சொல்லுங்க, நான் இதுல இருந்து மீண்டு வரணும்னா எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அது தொழிலுக்கு உபயோகம் இல்லாத ஒரு லக்னங்கள், அல்லது புத்தியால் மட்டும்தான் அங்கே வேலை செய்ய முடியுமே தவிர பொருளாதாரமாக நம்ம உயர்வு அடைய முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சில லக்னங்கள் நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் நம்ம அந்த ஸ்திர லக்னம் அப்படின்னு சொல்லுவோம், ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய லக்னங்கள். அந்த லக்னங்களில் ஒரு தொழில் நடந்துக்கிட்டு இருக்குது, அது டவுன் ஆயிடுச்சு, அதை நான் சரி செய்யணும் அப்படின்னா அதற்கு நம்ம பரிகாரம் தீர்வு அப்படிங்கிறத கொடுக்க முடியும். அதுக்கு அவங்க என்ன பண்ணுனா அதிலிருந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். இன்னொன்று சரலகணங்கள்னு பார்க்கும்போது டெம்பரவரி சொல்யூஷன் அவங்களுக்கு கொடுக்க முடியும். இதை பண்ணுங்க, இதை பண்ணிங்கன்னா இவ்வளோ நாளில் உங்களுக்கு அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். மறுபடியும் அந்த பிரச்சனை அவங்களுக்கு வரும், மறுபடியும் அவங்க வேற ஏதாவது இந்த சொல்யூஷன் தேடிக்கிட்டே இருக்கணும். இதை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இது ஒரு பரிகாரம் நம்ம வாழ்நாள் முழுவதும் போதுங்கிறதுக்கும் இடம் இல்லை, இந்த பரிகாரம் மட்டுமே இதுக்கு தீர்வு அப்படிங்கிறதும் இல்லை. பசிக்கு எப்படி அப்போதைக்கப்போது ஆகாரம் சாப்பிட்றோமோ சில லக்னங்களுக்கு அப்போதைக்கப்போது பரிகாரம்ங்கிறத பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். சளி பிடிக்குது, சளிக்கு மாத்திரை சாப்பிட்றோம், சளி சரியாயிடும். திரும்ப காய்ச்சல் வருது, காய்ச்சலுக்கு மாத்திரை சாப்பிட்றோம், காய்ச்சல் சரியாயிடும், அப்புறம் வயிற்று வலிக்கும். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு அந்த கிரகம் எந்த கிரகம் வேலை செய்யுதுன்னு பார்த்து அதுக்கு நம்ம சொல்யூஷனும் ரெமடியும் தேடணும். ஜென்ரலாக நமக்கு ஒரு கோயில் பரிகாரம்னு நம்ம பண்ணுறோன்னா அதுக்கு சூட்டபிளான ஒரு நாளை செலக்ட் பண்ணணும். நமக்கு சரியில்லாத நாளில் இந்த கிழமையில தான் போய் பரிகாரம் பண்ணணும்னு ஒரு விதி இருக்கும். நான் வந்து எனக்கு இன்றைக்கி தான் லீவு, நான் இன்னைக்கு தான் நான் போய் பண்ண முடியும், அதுவும் நான் பண்ண முடியாது, எனக்கு வேலை பிஸியாக இருக்கேன், எனக்கு அப்பா அம்மா பண்ணினா போதுமா, அக்கா தங்கச்சி பண்ணினா போதுமான்னு போய் பண்ணாங்கன்னா அது வேலை தெரியாது.
ஓ!
நீங்கள் பண்ணின செயல்களுக்கு உள்ள பரிகாரத்தை நீங்கள் தான் தேடணும். ஒரு சில ஜாதகங்களில் பையனுக்காக அம்மா பண்ணுறதோ அல்லது அப்பா பண்ணுறதோ உடன் பிறந்தவர்கள் பண்ணுறதோ அதுவும் அங்கே வழி இருக்கும். நீங்கள் பண்ணலாம், இல்லை அதோட சேர்ந்து இன்னொரு கிரகம் இருந்ததுன்னா இவங்களும் சேர்ந்து போய் பண்ணலாம். இல்லை சிங்கிளாக தான் இருக்குது, இந்த தப்பை நீ மட்டும்தான் பண்ணியிருக்கேன்னா அதுக்கு நீங்கள் மட்டும்தான் போயாகணும், அப்பாவோ அம்மாவோ கூட வரக்கூடாது. இல்லை அப்பா அம்மா நீங்கள் 3 பேரும் சேர்ந்து அந்த தவறை பண்ணியிருக்கீங்கன்னா அதையும் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம ஜாதகத்தில் ஒரு தவறை இவர் யாருடன் சேர்ந்து பண்ணினார், ஏன் பண்ணினார், அப்போ இவர் யார் கூட போய் ஒரு சில கோவில்கள்லாம் மாமன் மச்சினோட போனாக்கா அந்த பரிகாரம் வேலை செய்யணும் உண்டு. இந்த சனி சிக்ராப்பூர்னு சீரடியில் இருக்குது, அங்கே வந்து மைத்தனரோடைய மாமனோடைய போய் வழிபட்டால் கூடுதலான பலன் உண்டு அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது.
ஆமா.
அப்போ இந்த மாதிரி இந்த பரிகாரங்களை பண்ணும்போதும் இன்னாரோட போய் பண்ணணும். ஒரு சிலர் கூட பிறந்தவங்களை கூட்டிகிட்டு போனாவே அங்கே பரிகாரம் வேலை செய்யாதுங்கிற ஒரு நிலை இருக்கும். அப்படிப்பட்டவங்க கூட யாரையுமே கூட்டிகிட்டு போகக்கூடாது. அப்போது இது எப்படி பண்ணணுங்கிறத தெரிஞ்சு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான சாதகமான பலன்கள் ரிசல்ட்டும் நிச்சயமாக உண்டு,
Okay ma'am. இதுக்குன்னு ஏதாவது இப்ப நம்ம வந்து பரிகாரம் செய்றோம் அப்படின்னா, இந்த பரிகாரத்தை இந்த நேரத்துல செய்யுங்க, கண்டிப்பா வெற்றி கிடைக்கும்னு ஏதாவது டைம் இருக்கா மேம்?
கண்டிப்பாக உண்டு. அதை தான் அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஓகே. அபிஜித் முகூர்த்தம் அப்படின்றது 28வது நட்சத்திரமா சொல்லுவாங்க.
8வது நட்சத்திரமாக சொல்லுவாங்க. அதாவது இந்த காலபுருஷ லக்னம்னு சொல்லக்கூடிய இந்த தனுசு லக்னமும் மகர லக்னமும் தர்ம கர்மாதிபதிகள்னு சொல்கிறது. இந்த லக்னத்தில் உத்ராட நட்சத்திரம் அப்படிங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரியனுடைய நட்சத்திரம் முடிஞ்ச உடனே மகர ராசியில் கர்மஸ்தானத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரம்ங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம். நம்ம பிறப்பின் கர்மாவே தாய் தந்தையர் தான் தீர்மானிக்கிறாங்க. அப்படி அந்த நட்சத்திரத்தினுடைய இந்த உத்திராட நட்சத்திரத்தினுடைய கடைசி பாதமும் திருவோண நட்சத்திரத்தின் முதல் பாதமும் இணையக்கூடிய அந்த பகுதியை தான் நம்ம வந்து அபிஜித் அப்படின்னு சொல்றோம். இந்த அபிஜித் நட்சத்திரம்ங்கிறது வேற, அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது வேற.
ஓ,
இப்போ அபிஜித் முகூர்த்தம்னா 12 மணி உச்சி பொழுது அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லுவோம், 12 மணிக்கு.
கரெக்டா 12 மணி.
இந்த அபிஜித் முகூர்த்தம் அல்லது இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் சில செயல்களை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் அபிஜித்துக்குன்னு ஒரு கடவுள் உண்டு.
ஓ,
அதை தெரிஞ்சோ தெரியாமலே எல்லாருமே நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் அவர் தான் அப்படிங்கிறத நமக்கு தெரியாமலேயே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த அபிஜித்துக்குன்னு உள்ள இறைவன் யாரு அப்படின்னா வெள்ளருக்கு விநாயகர். இந்த வெள்ளி எருக்கிலான விநாயகர், உத்திராட நட்சத்திரம் விநாயகருடைய நட்சத்திரம்னு சொல்லுவோம். அந்த திருவோணம் அப்படிங்கிறது வெள்ளெருக்கு, அதனுடைய வேர் என்ன அப்படின்னா வெள்ளெருக்கு. இந்த விநாயகர் உத்திராட நட்சத்திரத்தினுடைய அந்த விநாயகர் வெள்ளருக்கு வேரில் செய்த விநாயகராக இருந்து நீங்க அந்த வெள்ளருக்கு விநாயகருக்கு இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் நீங்க பூஜை பண்றீங்கன்னா எவ்வளோ நாள்பட்ட நடக்காத தடைப்பட்ட காரியங்கள் கூட கட்டாயம் இந்த அபிஜித் முகூர்த்தத்துல 3 மாசத்துக்குள்ள நடக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நிகழ்வு. இதை நிறைய பேர் வாழ்க்கையில இந்த பரிகாரத்தை சொல்லி அவங்க சக்சஸ் பண்ணி இன்னைக்கு நல்லா இருக்காங்க. ஏன்னா அந்த வெள்ளருக்கு விநாயகருக்குன்னு உள்ள வலிமை யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு எங்கேயாவது வெள்ளருக்கு விநாயகர்னு பார்த்தோம்னா ரொம்ப விசேஷமா நம்ம வாங்கி வச்சுக்கிறது உண்டு. ஆனா அந்த வெள்ளருக்கு விநாயகர் தான் இந்த அபிஜித் விநாயகர் அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. அதை இந்த ஆதன் நேயர்கள்ட்ட தான் நான் முதல்ல பதிவு பண்றேன்.
இதுக்கும் அந்த வெள்ளருக்கு விநாயகருக்கு பூஜை பண்ணக்கூடிய நிகழ்வும் வெவ்வேறையாகவே இருக்கு.
ம்.
மஞ்சள் பூசி பூஜை பண்ணலாம், திரவிய பொடிகள் பூசி பூஜை பண்ணலாம், சந்தனங்கள் பூசி பூஜை பண்ணலாம். இது அவங்களுக்கு எந்த திரவியங்கள் அவங்களுக்கு யோகத்தை தருமோ அந்த கிரகத்தினுடைய திரவியத்தை போட்டு அந்த விநாயகரை பூஜை பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு 100% அவங்களுக்கு துல்லிதமான பலன்கள் நிச்சயமாக உண்டு.
வாழ்க்கையில ஒரு சவால் வருது அப்படின்னா, அந்த சவாலை எப்படி ஈஸியா கடந்து வரணும் அப்படின்றதுக்கு இன்னைக்கு ரொம்ப விளக்கமான ஒரு பதிவு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.